ஹலோ நண்பர்களே, குவைத்தில் நடந்த தீ விபத்தில் 49 நபர்கள் இறந்துருந்தாங்க அப்படின்ட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. இதில் 46 நபர்கள் இந்தியர்கள்னு சொல்லியிருந்தாங்க. 23 கேரள மாநிலத்தை சார்ந்தவங்களும் 7 தமிழ்நாட்டை சார்ந்தவங்களும் இதில் அடக்கமாக இருக்காங்க. நேற்று 8 மணிக்கு இந்தியாவினுடைய ஏர்ஃபோர்ஸ் விமானம் குவைத்திற்கு வந்திருக்கு. எல்லா உடல்களையும் குவைத்திலிருந்து இந்தியா கொண்டு வருவதற்கான பணிகள் தற்பொழுது நடந்து வருது. நிறையா அவர்களுக்கான உதவித்தொகையை அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்திய கவர்மெண்ட்டும் தமிழக கவர்மெண்ட்டும் கேரள கவர்மெண்ட்டும் அதே போல் அந்த NPTC நிறுவனமுமே அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன டீட்டெயில் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்ததாக குவைத்தினுடைய பொது மன்னிப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த மாத கடைசி வரைக்கும் இந்த பொது மன்னிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன டீட்டெயில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. முதல்ல குவைத்தில் எத்தனை நபர்கள் இறந்தாங்க அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இருக்குது. 49 நபர்கள் இறந்துருக்காங்க. இதில் 46 நபர்கள் இந்தியர்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சார்ந்தவங்க 7 பேர், மலையாளிஸ் 23 நபர்கள். இது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசம், அதே போல் ஒடிசா, பீகார், மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஜார்க்கண்டு, பஞ்சாப், பெங்காலு, அது இல்லாமல் பிலிப்பைன் நாட்டை சார்ந்த 3 நபர்களும் இறந்திருக்கிறதா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. தற்பொழுது இந்தியாவிற்கு 46 உடல்களையும் கொண்டு வருவதற்கு குவைத்தி அமீர் பார்த்தீங்கன்னா, குவைத்தினுடைய மன்னர் பார்த்தீங்கன்னா ஒரு விமானத்தை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்திய கவர்மெண்ட் இல்லை பரவாயில்ல, நாங்களே அந்த ஏர்ஃபோர்ஸ் மூலமாக எடுத்து வந்துக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லி நேற்று அந்த ஏர்ஃபோர்ஸினுடைய மிகப்பெரிய விமானம் இந்தியாவிலிருந்து குவைத்திற்கு வந்திருக்கு. தற்பொழுது அந்த 46 உடல்களையும் இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்கான பணிகள் நடந்து வருது. தமிழக முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா 7 நபர்களுக்கும் 5 லட்சம் அறிவிச்சிருக்காங்க. அதே போல் கேரள மாநிலத்தினுடைய முதல்வரும் இறந்த அந்த நபர்களுக்கு ஒரு ஒரு நபருக்கும் 5 லட்சம் அறிவிச்சிருக்காங்க. NPTC நிறுவனம் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் இறந்த நபர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அதே போல் இந்திய கவர்மெண்ட் மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நபருக்கும் 2 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. அதே போல் Kuwait கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா மன்னரினுடைய ஆணைப்படி மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டு அவர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் சம்பாதிப்பதற்காக நிறைய நபர்கள் நிறைய கனவுகளோடு வந்திருப்பாங்க. அந்த நபர்களுக்கு இந்த இறப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் இது ஒரு எதிர்பாராத ஒரு விபத்து தான் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த விபத்து ஏற்படுவதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்டில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டு தான் இந்த தீ ஸ்பார்க் ஆகி மிகப்பெரிய தீ விபத்தாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் Kuwait முழுவதும் இருக்கக்கூடிய கேம்புகள் எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய நபர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு எல்லா முயற்சிகளையும் வரக்கூடிய நாட்களில் துரிதமாக எடுக்கப்படும் அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்ததாக 7 தமிழர்களினுடைய விவரங்களும் வெளியிடப்பட்டிருக்கு. கோவில்பட்டி மாரியப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய வானரமுட்டி கிராமத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து இறந்துருக்காங்க. 20 வருடமாக இவங்க தனியார் நிறுவனத்தில் குவைத்தில் பணிபுரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. 11 வயசில் விமலா அப்படிங்கிற ஒரு மகளும் 7 வயதில் கதிர் நிலவன் அப்படிங்கிற ஒரு மகனும் வந்து இருக்கிறாங்க. இவங்க ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் திருவிழா அப்படின்னு சொல்லி ஊருக்கு போயிட்டு வந்திருக்காங்க. வந்து இந்த நிலைமை அவருக்கு. அடுத்ததாக ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ராமு அப்படிங்கிற ஒரு நபர் 26 வருடமாக இவர் குவைத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பணிபுரிஞ்சுட்டு அவருடைய விசா 11ஆம் தேதி தான் வந்து முடிஞ்சிருக்கு. எல்லாமே முடிச்சுட்டு எக்ஸிட்டில் குவைத்திலிருந்து ஊருக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது டிக்கெட் கிடைக்கலன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த ராமு அவர்களுக்கு இந்த பரிதாபமான நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. தற்பொழுது அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு செட்டில்மெண்ட் வந்து கிடைக்கணும். அதற்கான உறுதியை அவருடைய கம்பெனி வந்து எடுத்திருக்காங்க. அடுத்ததாக கடலூர் மாவட்டத்தை சார்ந்த முட்டம் கிராமத்தினுடைய சின்னத்துறை அவர்கள். இவங்க வந்து வயது 40, 5 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இவங்களுக்கு திருமணமாயிருக்கு. கிட்டத்தட்ட 10 வருடமாக இவங்க வந்து தொடர்ச்சியாக குவைத்தில் பணிபுரிஞ்சுட்டு இந்தியா திரும்பியிருந்தாங்க. சின்னத்துறையை மீண்டும் குவைத்திற்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவருடைய கம்பெனி வந்து ரொம்பவே கம்பல் பண்ணி அழைச்சிருக்காங்க. அதனால் அவர் குவைத்திற்கு வந்துட்டு இன்னும் 2 மாதத்தில் வெக்கேஷனுக்கு சொந்த நாட்டிற்கு போக இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் இந்த சம்பவம் நடந்து தற்பொழுது உயிரிழந்திருக்காரு. இவருக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு செட்டில்மெண்ட் அமௌண்ட்டு கிடைப்பதற்கு அவருடைய கம்பெனி வந்து பொறுப்பெடுத்திருக்காங்க. அடுத்ததாக செஞ்சி முகமது ஷரீஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணாபுரத்தை சார்ந்த 36 வயது இளைஞர். இவர் வந்து 2 பெண் குழந்தைகளினுடைய தந்தை. 11 ஆண்டுகளாக இவர் குவைத்தில் வந்து பணிபுரிஞ்சு வராரு. அடுத்ததாக திருச்சி ராஜு, திருச்சி நாவல்பட்டை சார்ந்த 53 வயது ராஜு அப்படிங்கிறவர் 12 ஆண்டுகளாக இவர் கண்டெய்னர் லாரி ஓட்டக்கூடிய ஒரு ஓட்டுநர் பணியில் இருந்து வந்திருக்காரு. இப்படி உயிர் போகும் அப்படின்ட்டு யாருமே வந்து எதிர்பார்க்கல. கட்டாயம் இவர்களுக்கான ஒரு நிதி வந்து அவர்களுடைய குடும்பத்திற்கு கிடைக்கணும். வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த 7 நபர்களில் யாரையாவது தெரியுமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது குவைத்தில் பொது மன்னிப்பு அமலில் இருக்குது. வரக்கூடிய ஜூன் 17ஆம் தேதியோட பொது மன்னிப்பு முடியும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதை இன்னும் ஒரு 15 நாட்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த மாத இறுதி வரைக்கும் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த பொது மன்னிப்பு அப்படிங்கிறது அமலில் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த விடுமுறை வந்து அதிகமாக இருக்கிறதால இதில் பொது மன்னிப்பில் பயன்படுத்தி போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறதால 30ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் வாய்ப்புகள் நிறையா கொடுக்குறாங்க குவைத்தினுடைய கவர்மெண்ட். அதையும் பயன்படுத்தாமல் விட்டீங்க அப்படின்னா கட்டாயம் குவைத்திலிருந்து நீங்கள் திரும்பும் பொழுது எந்த நாட்டிற்கும் போக முடியாத மாதிரி ஒரு மிகப்பெரிய சீல் வைத்து அனுப்பப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.